Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
எடப்பாடியார் வந்து யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், எல்லாரையும் அரவணைச்சு போக மறுக்கிறார். அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பது நியாயமான ஒரு கோரிக்கை. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியில் வந்து போகிறவங்க தான் இவங்க எல்லாரும். அதனால கட்சி பெரிது தனிநபர்களை விட. அவர் தன்னை ஒரு அவரோட ப்ராப்ளம் வந்து தன்னை ஒரு ஜெயலலிதாவாக அவர் நினைத்துக் கொள்கிறார். ஓபிஎஸ் வந்து நான் தான் உண்மையான அதிமுகன்னு அடம் பிடிக்கிறார். ஆனால் டிடிவி அப்படி இல்லை, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டார். 2021 எலெக்ஷனில் அமித்ஷா வந்து இவங்க எல்லாருக்கும் சொன்னது, போத் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு, நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க, 10 சீட்டாவது டிடிவி கொடுங்கன்னு எடப்பாடி கிட்ட அவர் கேட்டார் அமித்ஷா. எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லை. ஓபிஎஸ் கொடுக்கலான்னாரு, டிடிவியும் 10 சீட்டு இறங்கி வந்தார். எடப்பாடியோட பிடிவாதத்தால் தான் அது இல்லாமல் போச்சு. இன்னைக்கு அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு சரிவு இருக்குதுங்க ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு. அது வந்து திமுகவுக்கு சாதகமாக மாறிட்டு இருக்கு. இப்போ இருக்க நிலைமை தொடர்ந்ததுன்னா, இதே அலையன்ஸ் இப்படியே போச்சுன்னா, அதிமுக துண்டு துண்டா உடஞ்சு கிடந்ததுன்னா 2026 திமுக கூட்டணி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ற மாதிரி 200 சீட் அடிப்பாங்க. எடப்பாடியோட பிடிவாதம் மாறவில்லை என்றால் அதிமுக 26 படுதோல்வியை தழுவும். எம்ஜிஆருக்கு கலைஞர் வலுவான எதிர்க்கட்சி, கலைஞருக்கு ஜெயலலிதா வலுவான எதிர்க்கட்சி, ஜெயலலிதாவுக்கு கலைஞர் வலுவான எதிர்க்கட்சி. இவங்க ரெண்டு பேரும் மறைஞ்ச பிறகு எடப்பாடிக்கு ஸ்டாலின் வலுவான எதிர்க்கட்சி. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சியே இல்லை. மீடியா மொத்தமாக திமுக காலடியில் உக்காந்துருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு மீடியா பிஜேபி எதிர்க்கும், மோடி எதிர்க்கும், அண்ணா எடப்பாடியை எதிர்க்கும். ஆனால் ஸ்டாலினையும் திமுகவையும் சுத்தமாக எதிர்க்கவே எதிர்க்காது. ஆம்ஸ்ட்ராங்கோட வீட்டுக்கு சென்று அவருடைய மனைவியுடன் முதலமைச்சர் தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்து விட்டு வருகிறார். அடுத்து எடப்பாடி போயிட்டு வராரு. எடப்பாடி கிட்ட போய் ஏன் 2 நாள் லேட்டாக வந்தேன்னு கேட்குறான் மீடியா. ஏன் முதலமைச்சர்கிட்ட கேள. ஒன்று யோசிச்சு பாருங்க, அண்ணாமலையோட அரசியலால் பலன் அடைஞ்சது யார்? அண்ணாமலையோட அரசியலால் அதிமுக கூட்டணி உடஞ்சு வெளியில போகுது. என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்பொழுது அந்த மேடையில் உதயகுமார் ஏடிஎம்கே ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கார். அது எப்படிங்க இன்னொரு கட்சி தலைவன் அவங்க கட்சியை வலுப்படுத்துறதுக்கு மாநிலத்தில் பாத யாத்திரை போகும்போது தமிழ்நாட்டோட 2 பிரதான கட்சிகளில் ஒன்று அதிமுக, அவங்க எப்படி போய் அந்த மேடையில் உட்கார முடியும்?
edappadi palanisamy அவர்களுடைய தலைமை மாற்றத்தை அதிமுகவினர், குறிப்பாக அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கடந்த ஒரு 3 நாட்களாக மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இத்தனை நாட்களாக இதை வெறும் பேசு பொருளாக அதிமுகவுக்கு எதிராக தான் இதை பேசுகிறாங்கன்னு சொல்லி கொண்டிருந்த அதிமுக ஆதரவாளர்களே இல்லை, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் போகுது, ஒன்றிணைந்த அதிமுக தேவைப்படுது, 2026 ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்னு பேச தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒரு எடப்பாடியார் வீட்டில் ஒரு கூட்டம் நடந்திருக்குது. அந்த கூட்டத்தில் சேலத்தில், அந்த கூட்டத்தில் வந்து Thangamani, Velumani, Natham Viswanathan, CV Shanmugam, KP Anbazhagan இவங்கெல்லாம் இப்போ இன்னும் 6 பேர் மொத்தம் பேசியிருக்காங்க. நம்ம ஒன்றிணையணும், ஏன்னா தொடர் தோல்விகள் வந்து நம்ம கண்டிப்பாக 26 எப்படியே போக முடியாதுன்னு வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் 2 மணி நேரமாக என்னமோ பேசின பிறகும் கடைசி வரைக்கும் அவர் எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லை.
அதான் அங்கே இருக்க சிக்கல். அடுத்த வாரம் பேசலான்ட்டு கலைஞ்சிருக்காங்க. வார்த்தைகள் தடிக்கவில்லை, ஆனால் வந்து கடுமையாக தங்களுடைய கடுமையான வார்த்தை போர் நடந்திருக்குது. தங்களுடைய எதிர்ப்பை இந்த சீனியர்ஸ் 6 பேரும் வலியுறுத்தியதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. எடப்பாடியார் வந்து யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அவர் எல்லாரையும் அரவணைச்சு போக மறுக்கிறார். அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். எல்லோரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பது நியாயமான ஒரு கோரிக்கை. பிரிந்து போனவர்கள் வந்து அவங்க பிரிஞ்சு போனவங்க தான், நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கெலாம் இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியில் வந்து போகிறவங்க தான் இவங்க எல்லாருமே. அவங்கவுங்க காலம் வர வரைக்கும், அவங்கவுங்க காலம் இருக்க வரைக்கும் இளைப்பாறிட்டு அவங்க அதுக்கப்புறம் அவங்க காலம் முடிஞ்சோன்னு போக வேண்டியவங்க தான். அதனால் கட்சி பெரிது தனிநபர்களை விட. அதுவும் இன்றைக்கி கட்சி தொடர்ந்து படுதோல்விகளை 3 தேர்தல்களாக 4 தேர்தல்களாக உள்ளாட்சி தேர்தல் உட்பட சந்தித்து கொண்டிருக்கும் பொழுது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கைக்கு edappadi palanisamy செவி மடுத்தே தீர வேண்டும். ஆனால் அவர் செவி மடுக்க மறுக்கிறார். அவர் தன்னை அவரோட ப்ராப்ளம் வந்து தன்னை ஒரு ஜெயலலிதாவாக அவர் நினைத்துக் கொள்கிறார். அதுதான் அவருடைய பிரச்சனை. ஒன்றுபட்ட அதிமுக தமிழகத்தின் தேவை. இதே மாதிரி தொடர்ந்து அவங்க சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருந்தாங்கன்னா 2 விஷயம் நடக்கும். 26ல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும். அதிமுக வெக்கேட் பண்ணுற பொலிட்டிக்கல் ஸ்பேஸை பிஜேபி மற்றும் சில கட்சிகள், குறிப்பாக பிஜேபி இட்டு நிரப்பும். அது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, எதுவுமே நல்லதில்லை. ஆகவே ஒன்றுபட்ட அதிமுக உருவாவது தமிழ்நாட்டுக்கு மிக மிக நல்லது.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக மறுபடியும் ஒன்றிணையணும் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் edappadi palanisamy அவர்கள் குறித்து தேர்தலின் போது நிறைய அவதூறான கருத்துக்களை முன்வைத்திருந்தாங்க. இப்போ நடந்த ரீசன்ட் ப்ரெஸ் மீட்லேயும் சில விஷயங்கள் பேசியிருந்தார். வி.கே. சசிகலா அவர்கள் ஒரு பக்கம் edappadi palanisamy அவர்கள் குறித்து அதிருப்தியை நிறைய இடங்களில் வெளிப்படுத்தியிருக்காங்க, இப்போ வரைக்குமே வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பக்கம் தன்னுடைய கழகத்தை வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காரு. அவரும் நிறைய அதிருப்திகளை வெளிப்படுத்தியிருக்காரு edappadi palanisamy அவர்கள் மீது. அப்போ இந்த அதிருப்திகள் எல்லாம் எப்படி சார் ஒன்று சேரும்? அப்போது இது வேண்டாம், இது சரிப்பட்டு வராது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் எடுக்கிற ஸ்டாண்டு கரெக்டு தானே?
இல்லை, அப்படி இல்லை. ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கணும், டிடிவியோட இவங்க கூட்டணி வைக்கணும். அதை நோக்கி நகரும். இப்போ காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு போன சரத் பவாரோட காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது. டிடிவியை அதிமுக உள்ளே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஓபிஎஸ்ஸை கண்டிப்பாக சேர்க்கணும். ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிட்டாங்கனாலே பெரும்பாலான பிரச்சனை தீந்துடும். சசிகலா வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸ், அவங்களால ஒன்றும் பெருசாக இனிமேல் பண்ண முடியாது. சசிகலாவை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது என்பது வந்து போத் எடப்பாடி ஓபிஎஸ் 2 பேருக்குமே விருப்பம் இருக்காது. இந்த ஒன்றிணைன்னு சொல்லவங்க அத்தனை பேரும் ஓபிஎஸ்ஸை தான் சொல்கிறாங்க. ப்ளஸ் அவரோட போன 1-2 பேரை சொல்கிறாங்க, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி வந்து அவங்க டிடிவியையும் மீன் பண்ணலை, எனக்கு தெரிஞ்ச சசிகலாவையும் மீன் பண்ணலை. ஏன்னா ஓபிஎஸ் போவது என்பது அந்த முக்குலத்தோர் வாக்குகள் பாதிக்கப்படுவதாக அவர்கள் கருதுகிறார்கள். அதனால் நிச்சயமாக வந்து அதுவும் கடந்த காலங்களில் 30 ஆண்டுகளை ஜெயலலிதா இருந்தபொழுது அந்த குறிப்பிட்ட சமூகம் தான் நாங்கள் வந்து கோல வச்சது. இன்றைக்கி மொத்தமாக அவங்கள தூக்கி வெளியில் போடுறதுன்றது வந்து கட்சிக்கு நல்லது கிடையாது. அதனால் வந்து ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிநாதம் என்பது ஓபிஎஸ் தான்.
Not Sasikala, not even TTV. TTV நான் வெளியில் போகிறேன்னு போயிட்டார். ஓபிஎஸ் வந்து நான் தான் உண்மையான அதிமுகன்னு அடம் பிடிக்கிறாரு. ஆனால் டிடிவி அப்படி இல்லை, அவர் தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டார். 2021 எலெக்ஷனில் அமித்ஷா வந்து இவங்க எல்லாருக்கும் சொன்னது, போத் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு, நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க, 10 சீட்டாவது டிடிவி கொடுங்கன்னு எடப்பாடி கிட்ட அவர் கேட்டார் அமித்ஷா. எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லை. ஓபிஎஸ் கொடுக்கலான்னாரு. டிடிவியும் 10 சீட்டு இறங்கி வந்தார். எடப்பாடியோட பிடிவாதத்தால் தான் அது இல்லாமல் போச்சு. 23 சீட்டில் டிடிவியால் தான் அதிமுக தோத்துது. 23 சீட்டில். தேர்தல் முடிவே வேறங்க. திமுக தனி மெஜாரிட்டி கிடச்சிருக்காது. 125 என்னமோ இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு 25 சீட் அடி வாங்கியிருக்கும். கலைஞர் 2006 வந்து பார்த்திங்களா அந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்ற ஸ்டேட்டஸ் வந்திருக்கும். அதுக்கு காரணம் எடப்பாடியோட பிடிவாதம். இன்றைக்கி அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு சரிவு இருக்குதுங்க ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு. அது வந்து திமுகவுக்கு சாதகமாக மாறிட்டு இருக்கு. இப்போ இருக்க நிலைமை தொடர்ந்ததுன்னா, இதே அலையன்ஸ் இப்படியே போச்சுன்னா, அதிமுக துண்டு துண்டாக உடஞ்சி கிடந்ததுன்னா 2026 திமுக கூட்டணி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிற மாதிரி 200 சீட் அடிப்பாங்க. எடப்பாடியோட பிடிவாதம் மாறவில்லை என்றால் அதிமுக 26இல் படுதோல்வியை தழுவும். I think அதை விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த தலைவர்கள். நிச்சயமாக வந்து ஒன்றுபட்ட அதிமுக தேவை, காலத்தின் தேவை. இந்த 6 பேர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி, அவர்களை எழுப்பியிருக்கக்கூடிய கலக குரல் என்பது ரொம்பவும் நியாயமானதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
அப்போ அது நன்மையை தான் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நன்மை தாங்க கொடுக்கும். சரி, இன்றைக்கி வந்து திமுக வந்து ரொம்ப வலுவான ஒரு நிலையில் இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து 40க்கு 40 ஜெயிச்ச அந்த இருமாப்பு இருக்குது, அந்த பொலிட்டிக்கல் பேஸ் இருக்குது, பணம் இருக்குது திமுக கிட்ட. திமுக கிட்ட இருக்க பணம் இன்றைக்கி யாருக்கிட்டையும் கிடையாது, அவ்வளோ பணம் இருக்குது. கூட்டணி கட்சிகளோட பலம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக எதிர்கட்சிகள் செதறி கிடக்குது. எதிர்கட்சிகள் செதறி கிடக்குது. கடந்த 10 ஆண்டுகளாக டெல்லியில் மோடிக்கு எதிராக எதிர்கட்சிகள் எப்படி செதறி கிடந்தாலோ அந்த மாதிரி இன்றைக்கி ஸ்டாலினுக்கு எதிராக செதறி கிடக்கிறது. நான் அடிக்கடி சொல்கிறது தான், லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டர் கடந்த 40 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தான். ஏன்னா எதிர்கட்சியே இல்லை. எம்ஜிஆருக்கு கலைஞர் வலுவான எதிர்கட்சி, கலைஞருக்கு ஜெயலலிதா வலுவான எதிர்கட்சி, ஜெயலலிதாவுக்கு கலைஞர் வலுவான எதிர்கட்சி. இவங்க 2 பேரும் மறைஞ்ச பிறகு எடப்பாடிக்கு ஸ்டாலின் வலுவான எதிர்கட்சி. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிர்கட்சியே இல்லை. மீடியா மொத்தமாக திமுக காலடியில் உக்காந்துருக்குது. இதை விட ஒரு வரப்பிரசாதம் எந்த முதலமைச்சருக்கும் தேவையில்லை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அரசை நீங்கள் வீழ்த்தணும், தோக்கடிக்கணும், அல்லது இப்போ இருக்க மார்ஜின் இல்லாமல் அவங்கள புஷ்பேக் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுக தேவை. எடப்பாடியோட பிடிவாதத்தால் நிச்சயமாக அதிமுக ஆட்சிக்கு வராது. எடப்பாடி மனம் மாற வேண்டும், எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கணும். அப்படி போனாங்கன்னா மட்டும்தான் இவங்களால தேர்தலை ஃபேஸ் பண்ண முடியும்.
அப்போது இந்த மாதிரி சமயங்களில் இந்த ஒரு விஷயம் நடக்குது, வருங்காலங்களில் இந்த ஒரு விஷயம் கை கூடுது அப்படின்னா பாஜக அதிமுக கூட்டணியில் மீண்டும் வருமா?
அண்ணாமலை இல்லைன்னா இந்த தடவை பாஜக வந்திருக்குங்க. அண்ணாமலை தானங்க கெடுத்தார். இந்த பக்கம் எடப்பாடி, அந்த பக்கம் அண்ணாமலை.
அண்ணாமலை இந்த பக்கம் கெடுத்தாரு, அந்த பக்கம் இவர் இந்த அண்ணாமலை அந்த பக்கம் கெடுத்தாரு, எடப்பாடி இந்த பக்கம் கெடுத்தாரு.
ஆனால் 2026 தேர்தல்லையும் பாஜக வந்து அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில தான் தேர்தலை களம் காண போகுதுன்ற ஒரு டாக் இருக்கு.
அப்படி நடக்குதுன்னா திமுக 220 சீட்டு கூட ஜெயிக்கும், நிச்சயமாக ஜெயிக்கும்.
அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்.
அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா அண்ணாமலையோட அரசியலால் பலன் அடைஞ்சவங்க யாருன்னு நீங்கள் பாருங்களேன். நீங்கள் அண்ணாமலை என்ன சொன்னார், என்ன செய்யலை, அவர் செஞ்சது தப்பா ரைட்டா, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. ஜஸ்ட் சிம்பிள் ஃபேக்ட் ஒன்று யோசிச்சு பாருங்கள். அண்ணாமலையோட அரசியலால் பலன் அடைஞ்சது யார்? அண்ணாமலையோட அரசியலால் அதிமுக கூட்டணி உடஞ்சி வெளியில் போகுது. என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்பொழுது அந்த மேடையில் உதயகுமார் ஏடிஎம்கே ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கார். அது எப்படிங்க இன்னொரு கட்சி தலைவன் அவங்க கட்சியை வலுப்படுத்துறதுக்கு மாநிலத்தில் பாத யாத்திரை போகும்போது தமிழ்நாட்டோட ரெண்டு பிரதான கட்சிகளில் ஒன்று அதிமுக, அவங்க எப்படி போய் அந்த மேடையில் உட்கார முடியும்? இப்போ செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டில் காங்கிரஸை பலப்படுத்த தேர்தல் நான் பாத யாத்திரை போகிறேன்றாரு. ராகுல் காந்தி வந்து அவரோட பாத யாத்திரையை காங்கிரஸை பலப்படுத்துகிற காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு பலப்படுத்துகிற காங்கிரஸை பலப்படுத்துகிற பாத யாத்திரையை தொடங்குறாரு. ராகுல் காந்தி தொடங்கி வைக்கிறாரு. செல்வ பெருந்தகை போகிறாரு. அந்த மேடையில் போய் மு.க. ஸ்டாலின் சார்பாக ஒரு இவர் ஐ பெரியசாமியோ முத்துசாமியோ பொன்முடியோ உட்காந்தாங்கன்னா அது திமுகவோட எவ்வளோ பெரிய பலவீனம். அதை தான் அண்ணா திமுக செஞ்சது. அண்ணா அந்த அளவுக்கு, ஆனால் அந்த அளவுக்கு எடப்பாடி இறங்கி போனார். ஆர்பி உதயகுமார் அனுப்புனார் இவரோட பாத யாத்திரை. அப்போ அமித்ஷா வந்து ராமேஸ்வரத்தில் தொடங்கி வச்சப்போ 10 நாளில் அவர் வந்து அதிமுக உள் விவகாரங்களை குறித்து பேச ஆரம்பித்தார். ஜெயலலிதா ஊழல்வாதினார். அதோட விளைவு எங்கே போய் நின்றுச்சுன்னா கூட்டணி உடஞ்சிது. உடச்சது யார்? அண்ணாமலை தானே. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், 2019 மக்களவைத் தேர்தல்கள்லையும் 2021லையும் இருந்த அந்த பழைய கூட்டணி பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்டிகே, பிஎம்கே வளரும் கட்சிகள் இருந்திருந்தால் 20 தொகுதியில் திமுகவுக்கு மிக கடுமையான போட்டி இருந்திருக்கும். 12லேருந்து 15 சீட்டு அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது யார்? அண்ணாமலை தானே. அப்போ அண்ணாமலையோட அரசியலை பெனிஃபிஷரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பல உண்மைகள் புரியும். அதனால் இந்த எடப்பாடியோட இந்த பிடிவாதம் தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. இப்படியே போச்சுன்னா அதிமுக 26ல் வாஷ் அவுட் ஆகிடும். பலவீனமான நிலையை நோக்கி அதிமுக போய் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஒன்று சேர்ந்தால் மட்டும் பத்தாது, டிடிவியோடையும் அலைன்ஸ் வைக்கணும், இன்னமும் கட்சியை பலப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதாங்க 2014 24 காலகட்டத்தில் மோடிக்கு எதிராக எப்படி எதிர்கட்சிகளே இல்லாமல் இந்திய அரசியல் தள்ளாடியதோ, தேசிய அரசியல் தடுமாற்றத்திற்கு உள்ளானதோ, அந்த நிலைமை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. இது ரொம்ப ஆபத்தானது. இடிப்பாறை இல்லை ஏமராமண்ணன் கெடுப்பார் இல்லானும் கெடும். மீடியா பற்றி சொல்லவே தேவையில்லை. Media is the permanent opposition. ஆனால் தமிழ்நாட்டு மீடியா பிஜேபி எதிர்க்கும், மோடியை எதிர்க்கும், அண்ணா எடப்பாடியை எதிர்க்கும். ஆனால் ஸ்டாலினையும் திமுகவையும் சுத்தமாக எதிர்க்கவே எதிர்க்காது. ஒன்றும் இல்லைங்க, நேற்று வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட வீட்டுக்கு சென்று அவருடைய மனைவியுடன் முதலமைச்சர் தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்து விட்டு வருகிறார். அடுத்து எடப்பாடி போயிட்டு வராரு. எடப்பாடி கிட்ட போய் ஏன் 2 நாள் லேட்டாக வந்தேன்னு கேட்குறான் மீடியா. ஏன் முதலமைச்சர்கிட்ட கேள, முதலமைச்சர்கிட்ட கேட்க முடியாதுன்னா எடப்பாடிகிட்டையும் கேட்காத, ஈக்குவலாக பின்வாங்கிடு. எப்படி மீடியா ஓர வஞ்சனையாக இருக்குன்ற நான். ஆகவே மீடியாவும் ஆளும் கட்சி காலடியில் உட்காந்து வாலாட்டிகிட்டு இருக்கும்போது, எதிர்கட்சிகளே சுத்தமாக இல்லாத பொழுது பிரதான எதிர்கட்சி பலவீனம் அடைவதும் ஒன்று சேராமல் இருப்பதும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. பலமான எதிர்கட்சி தான் ஜனநாயகத்தை செழுமைப்படுத்தும். 10 வருஷமாக அங்கே மோடிக்கு என்ன நடந்தது? மோடியோட ஆட்சி எப்படி இருந்தது? அவலமாக இருந்தது, எதிர்கட்சி இல்லை. அதுதான் நிலைமை இங்கேயும். தமிழ்நாட்டின் நலன் கருதி edappadi palanisamy, அதிமுகவின் நலன் கருதியும் edappadi palanisamy தன்னுடைய முன்னாள் 6 அமைச்சர்கள் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொண்டு ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து அதிமுக படுபாதாளத்திற்கு செல்லும்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்திக்க ரொம்ப நன்றி சார்.
நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.